ஹலோ ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் நண்பன் elangovan பேசுகிறேன். ஜப்பான் பொருளாதார மந்த நிலையில் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி. அந்த செய்தி வந்த அடுத்த சில மணி நேரத்தில் இன்னொரு செய்தி என்னென்னா, லண்டன் யூகே வந்து பொருளாதார மந்த நிலையில் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்ன இது, இவங்க பொருளாதார மந்த நிலையில் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து பெரிய பெரிய நாடுகள்லாம் இதில் ஏன் இப்படி சிக்கிறாங்க, இந்தியா எந்த நிலைமையில் இருக்குது, இதெல்லாம் பற்றி ரொம்ப ஷார்ட்டாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா, ஜப்பான் இப்போ வீழறது செய்தி கேட்டவுடனே என்னென்னா, இந்த G7 பெரிய பெரிய பொருளாதார வல்லரசு நாடுகள் இருப்பாங்க இல்லையா, அமெரிக்கா, கனடா, ஜெர்மனி, யூகே, இந்த ஜப்பான், இந்த மாதிரி நாடுகள். ஸோ இவங்க வரிசையில் ஒவ்வொரு நாடாக பொருளாதார வீழ்ச்சியில், அதாவது மந்த நிலையில் வீழ்ந்துட்டுருக்காங்கன்னு பார்க்குறோம். நம்ம போன வருஷமே ஜெர்மனியை பற்றி செய்தி கேட்போம், அவங்க மிகப்பெரிய பொருளாதார மந்த நிலையில் சிக்கிட்டாங்கன்ட்டு. அதுக்கு காரணம் ரஷ்யா உக்ரைன் போர், அவங்க கேஸை அதிக விலை கொடுத்து மற்ற நாடுகளிலிருந்து வாங்குறது, இதெல்லாம் தான் காரணன்றதை பார்த்தோம். ஸோ அப்படி பொருளாதார மந்த நிலையில் சிக்கன ஜெர்மனி இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஜப்பானை ஓவர்டேக் பண்ணுறாங்கன்ற பார்க்குறோம். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு இல்லையா? ஏன்னா ரொம்பவே பொருளாதார மந்த நிலையில் இருக்கிற ஜெர்மனி அதை விட ரொம்ப மோசமாக பொருளாதார மந்த நிலையில் இருக்கிற ஜப்பானை தாண்டி இருக்கிறாங்கன்றது தான் செய்தி. ஸோ இப்போ ஏற்கனவே இந்த பொருளாதார ஸ்ட்ராட்டஜி GDP படி பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு யூஎஸ் கிட்டத்தட்ட 27 ட்ரில்லியன் அந்த ரேஞ்சுக்கு இருப்பாங்க. அடுத்தது சைனா 18 அந்த ரேஞ்சு, 18 ட்ரில்லியனோட ரெண்டாவது இடத்துலையும், மூணாவது இடத்துல இவ்வளோ நாள் வரைக்கும் ஜப்பான் இருந்துட்டு வந்தாங்க. ஸோ அந்த இடத்த தான் இப்போ ஜெர்மனி பிடிக்கிறாங்க, 4.5 ட்ரில்லியன் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து இப்போ ஜப்பான் எந்த இடத்துக்கு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா 4.2 ட்ரில்லியன் கிட்ட வந்திருக்காங்க. ஸோ அப்போ நாலாவது இடம். அஞ்சாவது இடத்துல நம்ம இருக்கோம், இந்தியா இருக்கிறோம். அப்போ 3.7 ட்ரில்லியன் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஸோ இப்போ நம்மளோட இலக்கு பார்க்கும்போது சீக்கிரமாக ஜப்பானெல்லாம் மூவ் பண்ணிவிட்டு 26க்குள்ளே ஜப்பான் தாண்டிட்டு, அதுக்கு அடுத்தது ஜெர்மனி தாண்டிட்டு 5 ட்ரில்லியன் தாண்டி அது மூணாவது பிளேஸ்க்கு வரணும் அப்படின்றது தான் நம்மளோட எய்ம் அப்படின்றது. ஸோ இப்போ ஏன் இப்போ வந்து ஜெர்மனி வந்து ஏன் ரஷ்யனில் இல்லை மந்த நிலையில் போனாங்கன்றதுக்கு அந்த கேஸ் அதிக விலை கொடுத்து வாங்குறது, போர், இதெல்லாம் ஒரு பெரிய காரணம். ஜப்பான் ஏன் இவ்வளோ பெரிய மந்த நிலையில் போனாங்க? ஏன்னா அவங்க ஒரு காலத்தில் நீங்கள் ஜப்பானை இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா 1970 அந்த காலகட்டத்தில் அவங்க தான் பீக்கு. அவங்க பற்றிய நியூஸே நம்ம ஹிஸ்ட்ரி படித்தோம்னா அடுத்த யூஎஸ்ஸை தாண்டக்கூடிய அளவுக்கு எக்கானமி யாருன்னா ஜப்பான் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவ்வளோ பெரிய எக்கானமியாக இருந்த ஜப்பான் பார்த்தோன்னா 2011 அவங்க வந்து அவங்களுடைய செகண்ட் பொசிஷனை சைனா கிட்ட விட்டு கொடுக்குறாங்கன்னு பார்க்குறோம். ஸோ அப்போ இப்போ பார்த்தோன்னா அவங்களுடைய தேர்ட் பொசிஷனை ஜெர்மனி கிட்ட விட்டு கொடுக்குறாங்கன்னு பார்க்குறோம். ஸோ இப்போ கூடிய சீக்கிரம் அவங்களுடைய அந்த ஃபோர்த்து பொசிஷனை இந்தியா கிட்ட விட்டு கொடுப்பாங்க. அதுதான் அந்த லைன் நம்ம பார்க்க முடியுது அவங்களுடைய க்ரோத்து இல்லை அந்த ஸ்ட்ராட்டஜி பார்க்கும்போது. ஸோ இதுக்கு என்ன ஜப்பானை பொறுத்தளவுக்கு சிம்பிளாக சொன்னோன்னா, அவங்க பெரிய லெவலில் போகும்போது அவங்களுடைய அந்த அவங்க 1990ல் வந்து அவங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இதில் வந்து ஒரு பெரிய பபுள் ஏற்பட்டுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மந்தநிலை, ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டதுன்னு. ஸோ அதிலேருந்து அவங்க வீழ்ந்தவங்க எழுந்திருக்கவே இல்லைன்னு தான் சொல்லணும். இன்னுமே அதோட பிரச்சனையை சால்வ் பண்ண முடியாமல் திணறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ அது ஒரு பக்கம் இருந்தால் கூட, ஸோ அவங்க எப்பயுமே வந்து ஜப்பானை பொறுத்தளவுக்கு என்னென்னா, அதாவது ஒரு குவாலிட்டியாகவும் இருக்கும், அதே சமயம் சீப்பாகவும் இருக்கும். சீப் அண்ட் பெஸ்ட்டுன்னு சொல்கிறது ஜப்பானோடைய ப்ராடக்ட்டுக்கு தான் சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு இது எப்படி மாறுச்சு, இவங்க ஏன் இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா, ஒரே ஒரு காரணம் என்னென்னா, இப்போ சொல்கிறது என்னென்னா, அவங்களுடைய கரன்சி, அதாவது எண் இருக்கு இல்லையா, அது வந்து அமெரிக்காவோட டாலர் கூட கம்பேர் பண்ண 10% வீழ்ந்துருச்சு. அதுதான் முக்கிய காரணம், அது முக்கிய காரணம். ஆனால் அதை விட சால்வ் பண்ணாத ஒரு பிரச்சனை, சால்வ் பண்ண முடியாத ஒரு பிரச்சனை ஜப்பான்கிட்ட இருக்குது. என்னென்னா அவங்களோட மக்கள் தொகை தான். ஸோ அவங்களோட மக்கள் தொகை ஏஜிங், அதாவது வயசானவங்க தான் இருக்கிறாங்க, அதுவும் குறைஞ்சிக்கிட்டே வராங்கன்றது தான். ஸோ இப்போ ஜப்பானை பொறுத்தளவுக்கு ஏற்றுமதியை தான் அவங்க பெரிய அளவில் நம்பியிருக்கிறாங்க. ஸோ அப்போ ஏற்றுமதியை நம்பியிருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு என்ன வேணும்? மேன் பவர் வேணும். ஸோ அந்த மேன் பவர் தான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கினே வருது அப்படின்றத பார்ப்போம். ஸோ இப்போ இதனால் அவங்களால வந்து நல்ல ஒரு கரெக்டான இல்லை திறமையான வேலையாள்கள் அவங்களுக்கு கிடைக்கிறது சிரமமாயிடும். ஸோ இதனால் அவங்களால வந்து வெளி உலகத்தோட காம்படிட் பண்ண முடியாது அப்படின்றது. ஸோ அப்போ மெயின் ஜப்பான் வீழறதுக்கு இப்போ ஏன் எழுந்திருக்காமல் அவங்க வீழ்ந்துக்கிட்டே போகிறதுக்கு காரணம் என்னென்னா, அவங்களுடைய பாப்புலேஷன், அவங்களுடைய அதாவது வயது முதிர்ந்த பாப்புலேஷன், அடுத்து பர்த் ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குது, குழந்தை பிறப்பு விகிதம் ரொம்ப கம்மியாக இருக்குது. இதெல்லாம் தான் நம்ம பார்க்குறோம். ஸோ அதுக்கடுத்து அவங்க டெக்னாலஜி, அதாவது காரில் அவங்க தான் பெஸ்ட்டுன்ற அளவுக்கு இருந்தாங்கன்னு பார்த்தோம் ஜப்பான். ஸோ இந்த எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்லாம் வந்ததுக்கப்புறம் அவங்களோட நிலைமை இன்னும் மோசமாயிடுச்சு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அவங்க வந்து பின்னுக்கு தள்ளுறாங்க, பின்னுக்கு போகிறாங்கன்னு பார்க்குறோம். ஸோ இந்த பொருளாதார மந்தநிலை என்ன அப்படின்னு நம்ம ஷார்ட்டாக பார்த்தோன்னா, 2 காலாண்டில் தொடர்ந்து அவங்களோட வளர்ச்சி குறைஞ்சிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா அவங்களோட பொருளாதார மந்தநிலை அப்படின்னு தான் டெக்னிக்கலாக சொல்லுவாங்க. ஸோ அந்த டெக்னிக்கல் பொருளாதார மந்தநிலை தான் ஜப்பான் போகிறாங்க. அடுத்து யூகே, லண்டன் என்ன காரணம்? ஏன்னா ரிஷி சுனக் வந்ததுலேருந்து நான் பொருளாதாரத்தெல்லாம் தூக்கி நிறுத்துவேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் ஏன் முடியல அப்படின்னா அங்கே லிவிங் காஸ்ட் அதிகம் அப்படின்றதையும், ஸோ அவங்களும் வந்து ஒரு பெரிய அளவில், அதாவது யாரும் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு தயாராக இல்லை அப்படின்றதையும் பார்க்குறோம். ஸோ இந்த பிரச்சனையினால் அவங்களும் வந்து பொருளாதார மந்தநிலையில் போகிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இப்போ இந்தியாவோட க்ரோத் ரொம்ப பிரகாசமாக இருக்குது. கம்பேர்ட் டு இந்த கண்ட்ரீஸ்லாம் பார்க்கும்போது நல்ல ஒரு க்ரோத் இந்த இடத்துல இருக்கிறதுனால இந்தியா அதை இவங்க எஸ்டிமேட், அதாவது IMF சொன்னபடியே 2026 ஜப்பான், அதுக்கு அடுத்தது வந்து ஜெர்மனி, இவங்களெல்லாம் பீட் பண்ணிவிட்டு மூணாவது பெரிய ஒரு எக்கானமியாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்க்குறோம். சரிங்க, உங்களுக்கும் நம்ம என்ன நீங்கள் சொன்ன தகவல் எக்ஸ்ட்ரா தகவல் இருக்கும். ஸோ கமெண்ட்ஸில் ஆட் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.